டெல்லி தலைமை என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க, ஒன்னும் இதெல்லாம் வேலைக்கு ஆகிறமா தெரியல. இப்போ சிறப்பா இந்த அசைன்மெண்ட்டை அண்ணாமலை கிட்ட கொடுத்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சு எஸ்ஐஆர் அப்படிங்கிற இந்த ஒரு சம்பவத்தை எப்படி அண்ணாமலை கிட்ட கொடுத்து சமீபத்துல ரொம்ப அழகா கையாண்டு எல்லாத்தையும் சிறப்புமிக்க வேலையா செய்து கொடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை அவர் ஈட்டினாரோ அதே மாதிரி இந்த செயல் அப்படிங்கிறது உன்னால மட்டும்தான் மல முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்களாம். என்ன Deepika அந்த விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் என்டிஏ கூட்டணிக்குள்ள திரும்பவும் ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற வேலையை நீ தான் செய்யணும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல். ஆனா இதற்காக தான் ஓபிஎஸ் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ஒரு திருமண நிகழ்ச்சியில மீட் பண்ணிக்கிட்டாங்க, ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிட்டாங்க, சால்வை போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் இதுவும் கோஇன்சிடென்டா கூட இருக்கலாம். சரி, எல்லாத்தையுமே உள்ள போயிட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. அண்ணாமலை அவர்கள் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவா பாஜகவுக்கு இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப தூய்மையான ஒரு ஒரு பர்சன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு அண்ணாமலை எது செஞ்சாலும் சிறப்பா தான் இருக்கும் அப்படின்னு நம்புறவங்க அண்ணாமலை is honest அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. எவ்வளவு பேர் அவருக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு பார்க்கலாம். Because election ரொம்ப கிட்டத்துல இருக்கிற சுச்சுவேஷன்ல இன்னும் ஒரு மூணு நாலு மாசம் தான் இருக்கு அப்படிங்கிறதுனால டிசம்பர் பாருங்க அடிச்சு இப்ப நூத்திட்டு ஓடிடும். இப்பவே வந்து பத்து தேதி ஆக போகுது, இன்னும் ஒரு இருபது நாள் முடிஞ்சுன்னா அவ்வளவுதான், அதோட புது வருடமே பிறந்துரும். அதுல இருந்து எல்லாரும் எலெக்ஷன் கேம்பெயின் அப்படி இப்படின்னு சொல்லி செம்ம பிஸியா அவங்களுடைய ரூல்ஸ் எல்லாத்துலயும் போயிட்டு இருப்பாங்க. இதை தமிழக வெற்றி கழகம் வேற இப்ப பாண்டிச்சேரியில நாங்க வந்து பரப்புரையை ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங் ஒன்று கூட்டியிருக்கிறாங்க. ஐயாயிரம் நபர்கள் மட்டும்தான் பெர்மிஷன் அங்க அலௌட் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடுல இருந்து இல்ல மற்ற மாவட்டங்கள்ல இருந்து யாரும் உள்ள வரக்கூடாது, இது முழுக்க முழுக்க பாண்டிச்சேரி மக்களுக்கு மட்டும்தான் அனுமதி அப்படிங்கிற கூடுதல் விவரத்தோட போலீசார் அங்க எல்லா விஷயங்களையும் கன்வே பண்ணியிருக்காங்க. இருப்பினும் இப்போ இவங்களுடைய பிரச்சாரம் ஒரு புறம் போக eps அவர்கள் தனது எழுச்சி பயணத்தை ரொம்ப சிறப்பா செய்துட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் பிஸியா இருக்கும் நேரத்துல ஒரு ஒரு ஓட்டுக்களும் அவ்வளவு இம்பார்ட்டன்ட். எங்கவும் எந்த ஓட்டும் சிதறி போயிடவே கூடாது அப்படிங்கிறதுல அவ்வளவு கான்சியஸா அவங்க இருக்காங்க இல்லையா? இதுல தெரிஞ்சோ தெரியாமலோ இப்போ ஈவன் எடுத்துக்கோங்களேன், ஓபிஎஸ் அவர்களுடைய ஓட்டு ஆகட்டும் டிடிவி அவருடைய ஓட்டு ஆகட்டும், அது கூட மிஸ் ஆகி வெளில போயிடக்கூடாது. கடுப்பாய் அவங்க நோட்டாக்கோ இல்ல மற்ற கட்சிகளுக்கோ போட்டுறக்கூடாது. Because ஒரு ஒரு ஓட்டு அப்படிங்கிறது முக்கியம். இத ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்ட மேலிடம் என்ன பண்றாங்க, இங்க பாருங்க அண்ணாமலை, நீங்க இருக்கும் போதுதான் என்டிஏ கூட்டணிக்குள்ள அவங்க எல்லாரையுமே வர வச்சுங்க. இன்றைய சூழ்நிலையில எடப்பாடிக்கும் உங்களுக்குமேவே ஆகல அப்படின்னாலும் என்டிஏ உங்களுக்காக இருக்கு, என்டிஏ உங்களுக்காக நம்பி இருக்கும். எடப்பாடி அவர்கள் கிட்ட போயிட்டு நாங்க அப்ரோச் பண்ணாலுமே அவர்கிட்ட சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குமா அப்படின்னு கிட்ட தெரியாது. Because எங்களுக்கு இப்போதைக்கு அந்த ரெட்டை இலை மட்டும் போதும், அதுல நான் இருந்துக்கிறேன், அதை சார்ந்து நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்லி இவங்க எப்படியாவது பர்மிஷன் கேட்டு உள்ள வர வச்சுட்டாங்க அப்படின்னாலும் எடப்பாடியாருக்கு தெரியும் இவங்க கன்ஃபார்மா என்கிட்ட இவ்வளவு ஆதரவாளர்கள் இருக்காங்க, என்கிட்ட பத்து பேர் இருக்காங்க, இருபது பேர் இருக்காங்க, எங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டமே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் குடைச்சல் அப்படிங்கறது கொடுக்க ஓபிஎஸ் ஆரம்பிப்பாரு.
ஏதாவது பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா அவங்க இது உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா சொல்லிடுவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான். சோ eps ஆயிரம் நினைக்கலாம், ஆனா அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் அதே தான் நினைப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெண்டு ஓட்டுங்க, அவங்கள மட்டும் தானா பின்னாடி அவ்வளவு நபர்கள் கூட்டமா இருக்காங்க, அவங்க எல்லாரும் இவங்க கை காட்டுற திசையில போயிருவாங்க. சோ யாரையுமே விட்டுறக்கூடாது அப்படிங்கறதுல தெள்ள தெளிவா பிளான் பண்ணி அமித்ஷா அவர்கள் அண்ணாமலைய ஸ்கெட்ச் போட்டு தூக்கி இருக்கிறாங்க. சோ எனவே பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இத்தனை நாள் எப்படி இருந்ததோ இதுக்கு மேல அண்ணாமலை பியூரா பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது சிறப்பா ஸ்டார்ட் பண்ணுவாரு. இது கூட திருப்பரங்குன்றம் இஷ்யூ அப்படிங்கிறது போகும் பட்சத்துல நீ போய் அந்த பிரஸ் மீட்ல உட்கார்ந்து பேசினா மட்டும்தான், ஏன்னா நீங்களே யோசிச்சு பாருங்க, நயினார் இருக்காரு, அவர் பேசியிருக்கலாம்ல, வானதி ஸ்ரீனிவாசன் இருக்காங்க, அவங்க பேசியிருக்கலாம்ல, நீ என்ன கட்சியில ஒரு பொறுப்புலயும் கிடையாது, நீ என்ன போயிட்டு நீ சட்டசபையில உட்கார்றதுக்கு நீ ஒரு எம்எல்ஏவும் கிடையாது, நீ யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவ்வளவு விமர்சனங்கள் அப்படிங்கிறது எவ்வளவு கொடுத்தாங்க. அப்போ அந்த ஸ்பீச் அந்த இடத்துல அவரை உட்கார வச்சு ஏன் பேச வைக்கணும்? அவருக்கு அந்த திறன் இருக்கு, அவரால் முடியும், அவர் அங்க போய் பேசினா மட்டும்தான் மக்களுக்கு புரியும், மக்களுக்கு எல்லாத்தையும் சேர்க்க முடியும்னா அண்ணாமலை தான் தூதர், தெரியுதுல்ல, புரியுதுல்ல, அப்புறம் ஏன் அக்செப்ட் பண்ண முடியல? சோ அண்ணாமலை உட்கார்றாரு, அந்த ஸ்பீச் கொடுக்குறாரு, திருப்பரங்குன்றம் இஷ்யூ பத்தி தெளிவா பேசுறாரு, பாஜக ஏன் அவங்க கூட நிக்குது அப்படிங்கறத பேசுறாரு, ஏன் அவங்க வந்து நிக்கல நம்ம கூட அப்படிங்கறத பேசுறாங்க, ஆதாரத்தோட எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாரு. இது மக்களுக்கு தெளிவா புரியுது. ஓகே, தீபத்தூண்ல ஏத்த விடாம இருக்கிறது திமுக அரசாங்கம் தான், அவங்க தான் ஸ்டே ஆர்டர் வாங்குறாங்க, அவங்க தான் எல்லா விஷயங்களையும் பண்றாங்க, அவங்க தான் வேணும்னே தப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் மாத்திக்கிட்டு வாங்க அப்படின்னு திரும்பவும் அரசாங்கம், அதாவது நீதிபதிகள் அவங்கள அனுப்புறாங்க. டைம் எடுத்துக்கிற நேரத்துல கார்த்திகை மாதமே முடிஞ்சிரும், தீபம் ஏற்றவே கூடாது அப்படிங்கிறது அவங்க பிளான், நம்ம ஜெயிச்சிடக்கூடாதுங்கிறது அவங்க பிளான் அப்படிங்கிற விஷயங்கள் பலத்தை என்ன பண்றாரு அண்ணாமலை புட்டு புட்டு வைக்கிறாரு. புரியுது நம்ம எல்லாருக்கும். இதை சிறப்பா செய்த அண்ணாமலை அவர்களுக்கு பாராட்டுகள் அப்படிங்கிறது குவியுது. அடுத்ததா இப்ப இந்த விஷயம் கூடவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எடப்பாடியார் இப்ப ரொம்ப சமீபத்துலதான் திருப்பரங்குன்றம் இஷ்யூவை பத்தி அட்ரஸ் பண்றாரு. இத்தனை நாள் அவர் ஏன் எதுவுமே பண்ணல, எதுவுமே ஏன் பேசல? அப்ப முதுகுல குத்துறாரா பாஜகவுக்கு? என்னதான் இருந்தாலும் கூட்டணி கட்சியா இருக்கும்போது கூட்டணி தர்மம் அண்ட் ஹிந்துஸ் இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஃபேவரிசம் அப்படிங்கறத காமிச்சிருக்கணும்ல. நம்ம எவ்வளவு அளவுக்கு களத்துல நின்று போராடிட்டு இருக்கோம், நம்ம எவ்வளவு அளவுக்கு அவங்களுக்காக பேசிட்டு இருக்கோம், நம்ம கூடவே கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க கொஞ்சம்னா ஆமாப்பா அப்படின்னு சொல்லி நம்மளுக்காக ஒண்ணுமே அவங்க பண்ணலையே. நான் அன்னைக்கே சொன்னேன், இந்த கட்சி கூட்டணி அப்படிங்கிறது சரியா இருக்காது, இவர் எப்படியா இருந்தாலும் ஓடிடுவாரு நம்ம கிட்ட இருந்து, நம்ம எப்படியா இருந்தாலும் ஏமாத்த பார்த்தவர் தானே எடப்பாடி, நான் சொன்னேன்னு சொல்லிட்டு மேலிடம் வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் புலம்பல் அப்படிங்கிறத வச்சிருக்காரு. என்ன நடந்தாலும் இப்ப என்டிஏ அதிமுக தேவை, அதிமுகக்கு என்டிஏ அப்படிங்கிறது தேவை, விட்டு போறது கிடையாது. பட் உள்ள இருக்கிற நபர்களுக்கு மனஸ்தாபங்கள் இருந்தாலும் எலெக்ஷன் டைம் இருக்கிறதுனால பூசி மொழுகி மறைச்சு வச்சு பூசி எப்படியாவது போய் தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையில இருக்கிறாங்க. அடுத்ததான் தமிழ்நாடு வளர்கிறது அப்படிங்கிற ஒரு தலைப்புல முதலமைச்சர் அவர்கள் ஒரு பெரிய முதலீட்டாளர்களை வச்சு ஒரு மாநாடு அப்படிங்கிறத மதுரையில நடத்த போறாங்க, நடைபெற போகுது. இதுல தொண்ணூத்தி ஒன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமா முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி முதலீடுகள் அப்படிங்கிறது ஈட்ட போறதா ஒரு தகவல் அப்படிங்கிறது வந்திருக்கு. இதனால ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் கிடைக்கிறதுக்கு பல வழிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழக அரசாங்கம் சார்பில் சொல்றாங்க. இந்த கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா அங்க இருக்கிற நபர்களுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுது. நீங்க இப்ப சமீபத்துல ஃபாரின் ட்ரிப் எல்லாம் போயிட்டு வந்தீங்க, அதுவும் உங்க ஒய்ஃபோட போயிட்டு வந்தீங்க, ஃபேமிலியா என்ஜாய் எல்லாம் பண்ணிட்டு வந்த மாதிரி தான் தெரியுது. பட் வெள்ளை அறிக்கை, நாங்க இந்த முதலீட்டாளர்களை பார்த்தோம், அவங்கள பார்த்தோம், இவங்கள பார்த்தோம், இன்வெஸ்டர்ஸை பார்த்தோம், அவங்க வர போறாங்க, போதும். வேர் is வெள்ளை அறிக்கை, அதை சப்மிட் பண்ணுங்கன்றாங்க. அதெல்லாம் முடியாது, அது வந்து தர்மம் கிடையாது, அது சரியில்லை அப்படின்னு சொல்லி கூட்டி கழிச்சு அங்க வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லாம க- தட்டி கழிக்கப்பட்டுட்டு தான் இருக்கே தவிர அங்க கொடுக்கல. இதற்கான கேள்விகளை தான் பாஜகவினர் முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்க முதல்ல அதை சப்மிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்க பேசிக்கலாம். இதுல அப்ரூவ் பண்ணி எவ்வளவு லட்சம் பேர் உள்ள வர போறாங்க, எவ்வளவு லட்சம் கோடி இதுல உள்ள இன்வெஸ்ட் பண்ண போறாங்கன்னே யாருக்கும் தெரியல, அதுக்குள்ள இவ்வளவு பெருசாலாம் நீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு பாஜகவினர் அப்பவே பஸ் பண்றாங்க. சோ இது கூடவே கோ பேக் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர்ல பெருசா ஒண்ணு நடந்துச்சு. அதே மாதிரி மதுரையிலயும் திரும்பவும் ஸ்டார்ட் பண்றாங்க. இதுல ரொம்பவே வந்து பேட் மாதிரி எல்லாம் கையில பதகைகள் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் கையில வச்சு ஏந்திக்கிட்டு அவங்க போட்டிருக்கிற விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கோவில் நகரை, அதாவது மதுரை அப்படின்னாவே கோவில் நகரம்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கோவில் நகரத்தை குப்பை நகராக்கிய உம் மாற்றிய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கோ பேக் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. கூடவே சொத்து வரி முறைகேடு அப்படிங்கிறத மேயர், மதுரை மேயர் வந்து பண்ணியிருந்தாங்க. இவங்க எல்லாம் நீங்க கண்டிச்சு நிறைய கேட்கணும் அவங்க கிட்ட, இந்த மாதிரிலாம் நீங்க தொடர்ச்சியா செய்துட்டு இருக்கிறீங்க, கோ பேக் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி இதற்காகவும் சொல்றாங்க. அடுத்ததா கோவையில மெட்ரோ வரணும் அப்படிங்கிறதுக்கு டிபிஆர் ஒண்ணு சப்மிட் பண்ணணும் இல்லையா, இந்த டிபிஆரை நீங்க தப்பா சப்மிட் பண்ணீங்க, அதுக்காக தான் அங்க ஒரு ப்ரொடெஸ்ட் அப்படிங்கிறது நடந்துச்சு. திரும்பவும் அதே மாதிரியான சம்பவத்தை தான் மதுரைக்கும் நீங்க பண்ணிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு பாப்புலேஷன் நீங்க அங்க சப்மிட் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாப்புலேஷன் தானே பண்ணணும். நீங்க அந்த அளவு கூட கவனம் இல்லாம மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு வரக்கூடிய எல்லாத்தையும் முடக்குறீங்களே ஏன் அப்படிங்கிற பெருத்த கேள்வியையும் மக்கள் கேட்டு அங்க வந்து பதகைகளை புடிச்சுக்கிட்டு திரும்பவும் ஒரு ப்ரொடெஸ்ட் அப்படிங்கிறத பாஜகவை சார்ந்த நபர்கள் செய்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வச்சு இதெல்லாம் பெருசா பேசுறதை விட கரூர் ஸ்டாம்பேட் அப்படின்னு நடந்துச்சுல, இந்த இடத்துல நீதிபதியை விமர்சனம் பண்ணாரு அப்படிங்கிறதுனால தானே வரதராஜன் அவர்களை கைது செய்தீங்க. இதே மாதிரி விஷயம், இதே மாதிரி சம்பவம் திமுகவினர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை எவ்வளவு நபர்கள் சேர்ந்து அந்த நீதி அரசரை அவமதிக்கிறாங்க, என்னென்னவோ பேசுறாங்க. அப்ப அந்த நபர்கள்லாம் ஏன் நீங்க அரெஸ்ட் பண்ணல அப்படிங்கறத கண்டிச்சும் பாஜகவினர் எக்கச்சக்கமான கேள்விகளை கேட்கறாங்க. அண்ணாமலை எல்லாம் பொளந்து கட்டிட்டு இருக்காரு, எப்படி நீங்க இப்ப எல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் கூடிய விரைவிலேயே இது எல்லாத்தையுமே சரி கட்டணும், எல்லாத்தையுமே சரியா ஆக்கணும் அப்படின்னா அமித்ஷா அவர்களுடைய வருகை வந்தாதான் நல்லா இருக்கும், அப்பதான் அவருடைய வருகைக்காக எல்லாரும் அரண்டு புரண்டு நிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி மேலிடம் அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத பாஸ் பண்ணியிருக்காங்களா. திருப்பரங்குன்றம் பத்தி பேசுறதுக்கும் அண்ட் எல்லா விஷயத்தையுமே அட்ரஸ் பண்றதுக்காகவும் அமித்ஷா அவர்கள் உள்ள வர போறாரு, களமிறங்க போறாரு அப்படிங்கிறது கூடுதலான ஒரு தகவல்.
டிசம்பர் ஐந்தாம் தேதி அம்மாவினுடைய நினைவு நாள் அப்படிங்கிறதுனால அங்க வந்து எல்லாரும் பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் செய்ததுக்கு பின்பு ஜெயக்குமார் இருக்கிறார் இல்லையா, இவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. திமுகவும் பாஜகவும் மறைமுக உறவுல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள் அவர் உபயோகிச்சது ஒரு பெரும் தவறுதலான ஒரு குற்றம் தான். இது பேசும் பொருளாவும் மாறி இருக்கு. கூட்டணி தர்மம் அப்படிங்கறத அதிமுக எங்கேயாவது கடைபிடிக்கிறாங்களா? பாஜகவினர் எங்கேயாவது அதிமுகவை அசிங்கமா பேசுறோமா, ஏதாவது விமர்சனம் பண்றோமா? ஆனா அவங்க தொடர்ச்சியா பாஜகவை எப்படி பேசிட்டு இருக்காங்க? இவங்க அவங்க கூட வந்து மறைமுக உறவு, மறைமுக கூட்டணி அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த விஜய் அவர்களும் அதே வார்த்தையை தானே சொல்றாரு. கூடவே இருக்கிற நபர் இவரும் அப்படி பேசினா சரியா அப்படிங்கிறத நிறைய பேர் கண்டிச்சு ஒரு பெரிய அளவுல பேசிட்டு இருக்காங்க. இதுல மத்திய உளவுத்துறை வந்துட்டு ஒரு சர்வே ரிப்போர்ட் அப்படிங்கறத ரெடி பண்ணி கொடுத்திருக்காங்க. லைக் தினமலர் இந்த ஒரு சம்பவத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவுல கிட்டத்தட்ட நைன்டி தொகுதிகள் அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது தமிழகத்துல வின் பண்ண சான்சஸ் இருக்கு அப்படின்னும், தமிழக வெற்றி கழகம் எழுபது தொகுதிகளையும், அதிமுக பாஜக கூட்டணி முப்பத்தைந்து தொகுதிகளையும், நாம் தமிழர் கட்சி ஒன்று, அண்ட் இழுபறியா முப்பத்தி ஏழு தொகுதி இங்கேயும் போலாம் அங்கேயும் போலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுதிகள் முப்பத்தி எட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் ஒரு ஆர்டிகல் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுல திமுக தொண்ணூறு தொகுதிகளை வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எது நடக்கும் அப்படிங்கறத. அண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்க டோட்டலா இந்த விஷயம் பத்தி அப்படிங்கறத மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.